கோடை காலம் தொடங்கிவிட்டது. பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு விடுமுறை காலம் விட்டாச்சு. படிக்கின்ற மாணவர்கள் வெப்பத்தை தணிக்க வேண்டி ஆறு, ஏரி, குளம், குட்டை போன்ற நீர்நிலைகளை தேடிச் செல்கின்றனர். சிலர் தனியாக செல்கின்றனர், சிலர் நண்பர்களோடு சேர்ந்து செல்கின்றனர். அப்படி சென்று நீச்சல் தெரியாத மாணவர்கள் நீரில் மூழ்கி எங்கே ஒரு மூலையில் இறப்புகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அதனால் பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைகளுக்கு டே தினமும் நீச்சல் தெரியாதடா தம்பி, ஆற்று பக்கம் போகாத, குளத்து பக்கம் போகாத, ஓடையில் குளிக்காத, ஆழம் தெரியாத இடத்துல இறங்காத என்று பிள்ளைகளுக்கு தினமும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பெற்றோர்களுக்குத்தான் பிள்ளைகள் கொல்லி போட வேண்டும். ஆனால் இந்த நீச்சல் தெரியாத காரணத்தினால் பிள்ளைகளுக்கு பெற்றோர்களே கொல்லி போடும் நிலைமை உருவாகி கொண்டே இருக்கிறது. படிக்கின்ற மாணவர்களே, ஆறு, ஏரி, குளம், குட்டை போன்ற இடங்களில் நீச்சல் தெரியாமல் உயிரிழப்பை தடுக்கவே இந்த விழிப்புணர்வு வீடியோ. ஆற்று பக்கம் போகாதீங்க, நீச்சலே தெரியாத பிள்ளைங்க கடலுக்குள்ளே செல்லாதீங்க என்று காவல்துறை சார்பாக அறிவுரை வழங்கப்படுகிறது.